வணக்கம் டு கடவுள் துணை சேனல். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க ஒரு ஆஞ்சநேயர் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். காட்டு வீர ஆஞ்சநேயர் கோவில். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட ஆஞ்சநேயர். இந்த கோவிலில் மூலவர் வந்து ஆஞ்சநேயர் தாங்க. ரொம்ப பழங்காலத்து கோயிலுங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா யோக நரசிம்மர், மகாலட்சுமி, ஆண்டாள் நாச்சியார் இந்த மாதிரி எல்லாத்தோட சன்னதியுமே இருக்குது. கோவிலுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய நாகர் சிலை இருக்குங்க. பெருமாள் இருக்கார். எப்போவுமே பெருமாள் இருந்தால் அந்த இடத்துக்கு ஆஞ்சநேயர் இருப்பாருங்க. அப்புறம் சாமிக்கு பின்புறமாக பார்த்திங்கன்னா ஆண்டாள் நாச்சியாரோட சன்னதி இருக்குது. அதே மாதிரி சைடில் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரோட சன்னதியும் இருக்குது. அப்புறம் இந்த கோயிலோட சிறப்பு பார்த்திங்கன்னா வளரும் நந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி இருக்குது. சனி பிரதோஷம், பிரதோஷ நாள் இந்த மாதிரி நாள்லலாம் பார்த்திங்கன்னா சிறப்பு அபிஷேகம் நடக்கும். இந்த நந்தீஸ்வரர் சிலை பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நந்தீஸ்வரர் சிலைக்கு கீழே பார்த்திங்கன்னா அழகாக யானை மாதிரியே பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க பாறையிலேயே. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. அப்புறம் இந்த கோவிலுக்கு வந்த சித்தர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் சிவனும் பெருமாளும் ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் எழுந்தருளிருக்காங்க. ஸோ நந்தியும் அதுவாக தானாக உருவாகி வந்தது. அனுமனும் பார்த்திங்கன்னா தானாக இதை பாறையில் ஒரே பாறையில் செதுக்கி வந்த அனுமன் சொல்லி அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கோயில் இன்னொரு சிறப்பான பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பரிகாரம். என்னென்னா தேங்காய் வந்து அங்கே விற்கிறாங்க. அதை நம்ம இந்த மாதிரி ரெட் கலர் கிளாத்தில் கட்டி நம்ம வாங்கி நமக்கு என்ன வேணுமோ அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்றாங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பிரார்த்தனை பண்ணி இந்த மாதிரி கட்டி வச்சிட்டோம்னா 3 மாதத்துக்குள்ளே நடந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அந்த 3 மாதத்தில் நடந்தோடனையும் நம்ம வந்து அந்த நம்மளோட தேங்காயை எடுத்து கொடுத்தோம்னா பூஜை பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கோவிலில் ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. நன்றி. மேலும் இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.